தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு மு பெ சாமிநாதன் அவர்கள், தமிழ்நாடு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் அவர்கள், திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திருப்பூர் மாநகராட்சியின் நான்காம் மண்டல குழு தலைவர் மதிப்பிற்குரிய இல பத்மநாபன் அவர்களின் ஆலோசனைப்படியும் நமது நகரமன்ற தலைவர் பொறியாளர் கு பாப்புக்கண்ணன் அவர்கள் இருபத்தி நான்காவது வார்டில் நகராட்சி பொது நிதியில் இருந்து ஏறக்குறைய நான்கு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சத்தில் புதிய மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். மேலும் முப்பதாவது வார்டில் மழைநீர் வடிகால், குடிநீர் வசதி, மின்சார வசதி போன்ற அடிப்படை வசதிகளை ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளையும் கேட்டறிந்தார். அப்போது சுகாதார அலுவலர் மணிகண்டன் அவர்கள், இருபத்தி நான்காவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் உமா மகேஸ்வரி மற்றும் முப்பதாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கபடி சக்திவேல், சுகாதார ஆய்வாளர் மலைச்சாமி அவர்கள், நகராட்சி பணியாளர்கள், கழக உடன்பிறப்புகள் இந்த ஆய்வில் கலந்து கொண்டனர்.